பாரத் மாதா கி ஓம் காலே ஜெய் காலே. சன்னிதானம் அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி, பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விநாயகர் விசர்ஜன திருவிழாவானது ஒரு கருத்தை மையமாக வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த ஆண்டு இந்து முன்னணி பேரியக்கம் தமிழகம் முழுவதும் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, தமிழகத்திற்கு ஆபத்து குறைந்து வரும் ஹிந்து ஜனத்தொகை என்கின்ற தலைப்பினை மையமாக கொண்டு இன்றைக்கு இந்து முன்னணி பேரியக்கம் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவினை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது.
அது ஆடி மாசம் வந்து நம்முடைய சங்கரன்கோயில தபசு நடக்கும். ஆவணி மாசம் வந்து கரிவலந்தல் உள்ள தபசு. ஆடியாச்சு ஆவணி ஆச்சு. புரட்டாசி மாசம் நவராத்திரி விழா. வீட்டுக்கு வீடு கொலு வைப்போம். புரட்டாசி ஐப்பசியில சூரசம்காரம் இங்கேயும் நடக்கும், குறுக்கு தொழில இருக்கும், திருச்செந்தூர்ல நடக்கும். ஐப்பசி தீபாவளி, இங்க திருக்கல்யாணம், நெல்லையப்பருக்கு திருக்கல்யாணம் நடந்துதான் மறுநாள் தான் தீபாவளி. ஐப்பசி கார்த்திகை சொக்கப்பானை, சொக்கப்பானை ரொம்ப ஃபேமஸ் நம்ம இந்த திருநெல்வேலி தான். கிட்டத்தட்ட 10 அடி உயரத்துல வந்து சொக்கப்பானை கொளுத்துவாங்க. திருவண்ணாமலையை விட நம்ம ஊர் தான் இப்போ ஃபேமஸா நடந்துக்கிட்டு இருக்கு. நான் பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அதனை அடுத்து கார்த்திகத்தை மாரடி திருவாதிரை இங்க அருமையாக நடக்கும். நம்ம நெல்லையப்பர் கோயில்ல நடனம் வேற எங்கேயும் பார்க்க, இங்கேயும் நடக்கும், ராஜபலிபுரத்திலையும் பார்க்கலாம். மாரடி மாதம், தை மாதம் பொங்கல், மாசி மாதம் சிவராத்திரி, பங்குனி மாதம் பங்குனி உத்திரம். இப்படியாக வருடம் முழுக்க நம் சமயத்துலதான் இவ்வளவு திருவிழா நடக்கும். நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கிறேன், நம் சமயம் எப்பேற்பட்ட சமயம், நம்முடைய சமயம் காலத்தால் முன்செய்த சமயம். என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய ஸ்ரீ சங்கரன் தாள் மறவாவே. அந்த நாளிலே வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் கீழ் அடிமைப்பட்டிருந்த காலம், உம்மன்றால் சிறைவாசம் அம்மன்றால் வனவாசம் என்று இருந்த நாளிலே மக்கள் ஒன்று கூட முடியாது, பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது. வெள்ளையன் அப்படி அடக்கி வைத்திருந்தான். பார்த்தார் பாலகங்காதர திலகர் நம் மக்களை ஒன்றுபடுவதற்கு எப்படி அன்று ஆரம்பித்ததுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக இந்த பெரிய நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்திருந்தார். அதனுக்கு அடுத்துதான் நம் தமிழ்நாட்டில் இந்த ஊர் நேற்று இன்று அல்ல, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நினைக்கும் போதெல்லாம் அன்று வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு சாவுமணி அடித்தது இந்த விநாயகர் தான். அதனை நமக்கு முதல் பூஜை விநாயகர் தான். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்ல. நமக்கு 3 வினை, சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை. இந்த 3 வினை ஐயா நம்ம நல்லா சொன்னார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்க கையில தான் இருக்கு.
நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இதுக்கு மேல அதை சொன்னாரு இதை சொன்னால் ஒண்ணுக்கு ரெண்டா பத்த வச்சிருவானுங்க. நம்ம கையில தான் இருக்கு. முஸ்லீம்களை பத்தி நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அவங்க மதத்துல அவங்க நல்லா தான் இருக்கா. அவங்க ஓட்டு போடணும், ஜமாத்தை கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டுறாங்க, ஓட்டு ஒட்டுமொத்தமா போட்டுறாங்க. கிறிஸ்தவர்கள் எடுத்து போட்டோம்னு அவங்க நல்லா செய்யறாங்க. அவங்கள பொறுத்தவரை நான் ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். அவங்க சர்ச்சை கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு பண்றாங்க. நம்ம ஆளுங்க இருக்காங்களே, என்னத்த சொல்லு என்னத்த கேளு, கேட்க மாட்டாங்க. நம்ம அதான் கஷ்டம், வாழ்க்கையில முன்னேற முடியல. நம் திருக்கோயிலுக்கு போய் சாமி கும்பிட கூட நம்மளால முடியல. சாமியை போய் பார்க்கணும் 100 ரூபா 200 ரூபான்னு கேட்காங்க. ஒன்னும் சொல்ல முடியாது. குத்தகைன்னா குத்த நான் சமீபத்துல நம்முடைய தமிழக அரசானது பழனியில ஒரு மகாநாடு நடத்தினாங்க. என்னை அழைத்தாங்க, அழைச்சு தான் போனேன். அதுக்குள்ள என்னை சீனா மகாநாடு சேர்ந்துட்டேன்ட்டாங்க. என்னை அழைத்தாங்க, அதனால போயிருந்தேன். நல்லா அப்ப கூட அமைச்சர்கிட்ட 2 கோரிக்கையை வச்சேன். ஐயா குத்தகைன்னா குத்ததான், குத்த கைதான் வருது, நிலங்கள்லாம் நிறைய இருக்கு, ஒருத்தன் குத்தகை கொடுக்க மாட்டாங்க. அதான் நிலத்தை வெற்றி வெளியேற்றுறதுக்கு குத்தகை சட்டத்தை கொண்டு வரணும். அமைச்சர் சரின்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. அவர்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாவது அவனை வச்சேன். கூடி இந்த நாட்டுல நம்ம திருநெல்வேலி மாவட்டம், நீங்களாம் இந்த ஊர்ல பிறந்திருக்க இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணி தயவு செய்து டீசலை போடாது நின்று சபதம் மேற்கொள்ளுங்க. டாஸ்மாக் கடையை கண்டால் 4 அடிக்கு தள்ளி போங்க, குடிக்காதீங்க, குடிச்சு கெட்டு போகாதீங்க. ரொம்ப குடிச்சுப்புட்டு இப்ப வர்ற வழியில பாக்குறேன், டீசலை போட்டு ஒருத்தர் நடு ரோட்ல விழுந்து கிடக்காங்க, மண்டை சதுரி பொண்ணு வருத்தமா இருக்கு. தயவு செய்து வாயே வாழ்த்து கண்டாயின்னு அப்பர் சொல்லிருக்காரு. அதனால யாரும் டீசல் போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காத, அக்னி கோத்திரம் போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காதீங்க, நல்ல நிலைமையில இருங்க. வாழ்வாங்கு வாழணும். மண்ணின் திருஞான சம்பந்தர் சொல்றாரு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், நீ நல்லா வாழப்பா. எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, உனக்கு ஒரு குறைவில்லை. கண்ணின் நல்ல அகுதுரும் கழுமல வளகனர் பெண்ணின் நல்லாளும் பெருந்தகை. இது மாதிரி ஜீவ நதி இந்த உலகத்திலேயே கங்கை, யமுனை, கோதாவரி. தமிழ்நாட்டுல ஜீவ நதினா ஒரே நதி நம்ம நெல்லை மாவட்டத்துல பாயிற தாமிரபரணி தான். அதுக்கு சொந்தக்காரங்க நீங்க தான் அந்த ஊரு நெல்லையப்பர் நெல்லையை காத்தார். நம்முடைய சமயத்தை காக்கிறதுக்கு உங்க கையில ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் இப்ப அவர் சொன்னதெல்லாம் மறந்துடும் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, காலையில எந்திரிங்க, 3 மணிக்கு நான் 3 மணிக்கு நான் எந்திரிக்கேன். நான் புருடா விடலை பண்ண பாருங்க. 4 மணிக்கு எந்திரிங்க, 5 மணிக்காவது எந்திரிங்க.
8 வரை தூங்குனா அது டெட் பாடி. காலையில எந்திரிங்க. நான் இங்கேருந்து இருந்து நடந்து குறுக்குத்துறைக்கு போய் ஆத்துல குளிப்பேன். இப்ப இன்னும் புனிதம் இல்லாம போயிட்டு இன்னும் சாக்கடையெல்லாம் கலக்குதுன்னுக்காங்க. போங்க, ஆத்துல நல்லா குளிங்க, குறுக்குத்துறையை போய் கும்பிடுங்க. பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள் கங்காளன் பூசும் கவசத்தின் நீற்றை மங்காமல் பூத்து மகிழ்வி. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரேன்னு சொல்லியிருக்கிறார்கள். திருநெல்வேலியில பிறந்த நீங்கள் நெல்லையப்பர் அருளும் காந்திமதி அருளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. நிறைய விபூதி இப்ப ரோடெல்லாம் ரொம்ப குறுகி போச்சுன்னு நினைக்கிறேன். முன்னால பெருசா இருக்கும் ரோடு, ரோடெல்லாம் குறுகி விட்டது. ஆக நீங்கள் எல்லாம் பேர ஆட்சி வேற பின்னால நீங்களெல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் வாழ எல்லாம் வல்ல விநாயகரை வணங்கி வாழ்த்துக்களையும் ஆசியும் சொல்லி விடைபெறுகிறேன். பாரத மாதா கி, பாரத மாதா கி, பாரத மாதா கி.
இன்னும் சிறிது நேரத்தில் விநாயகர் ஊர்வலம் குரு சன்னிதானம் மதுரை ஆதீனத்திற்கார் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அனைவரும் அமைதி காக்குங்கள். மத்திய அரசினுடைய வழக்கறிஞருக்கு வாழ்வை அணிவிக்கப்படுகிறது. சாமிஜிக்கு குத்தாலநாதன் அவர்கள் சித்தனை அணிவிக்கிறார்கள். அனைவருக்கும் அமைதி காக்குங்கள். சிறிது நேரத்தில் விநாயகர் ஊர்வலம் சாமிஜி அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அனைத்து இந்து உள்ளங்களும் விநாயகர் சதுர்த்தியினுடைய ஊர்வலத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற இந்த நண்பர்களுக்கு.